ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் ஓவராக சீன் போட்டுட்டு இருந்த விஜயா வீட்டுக்கு வந்துட்டாங்க. எப்படி கேஸ் வாபஸ் பண்ணாங்க, இதனால் வீட்டுக்கு வந்தாங்க, இந்த மாதிரி எந்த விஷயமும் தெரியாமல் ரோகிணி முழிச்சிட்ருக்காங்க. என்ன ஆச்சுன்னா, விஜயா கேஸ் வாபஸ் வாங்குறதுல எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பி. ஆனால் ஒருத்தரை தவிரங்க, அது வேறு யாரும் இல்லை, நம்ம ரோகிணி தான். எதனால தான் அவங்க கேஸ் வாபஸ் வாங்கினாங்க, ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. ஆனால் சத்யா பண்ணது தப்பு தானே, அதனால எல்லாரும் போய் மன்னிப்பு கேட்போம்னு சொல்லிட்டு முத்து, மீனா, மீனோட அம்மா, சீதா, சத்யா எல்லாருமே பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் மன்னிப்பு கேட்கலான்னு பேசும்போது எப்பவும் போல் விஜய் இன்சல்ட் பண்ணுற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனாலும் நாங்கள் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு சத்யாவும் மன்னிப்பு கேட்டுறாரு. உடனே முத்து வந்து கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாரு. ஆனால் இப்போ முத்து என்ன பண்ணுறாருன்னா, அதை மன்னிப்பு கேட்டாச்சு, கேஸும் வாபஸ் வாங்கியாச்சு, வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே விஜயா வந்து ரொம்ப சீன் போட்டுட்டு, நான் எதுக்கு வரணும், நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே முத்து வந்து ஒரு பிட்டை தூக்கி போடுறாரு. அப்பா ஊருக்கு கிளம்புறதா சொல்லிட்டு இருக்காரு. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவர் கேட்குற மாதிரி இல்லை. இதே மாதிரி தான் அப்பாவோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து சண்டை போட்டுட்டு போனாங்களாம். அவரும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாராம், ஆனால் அவங்க வர மாதிரி இல்லையா. உடனே டைவர்ஸ் பண்ணிட்டாராம் அப்படின்னு சொல்லவும் விஜயாவுக்கு பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு முத்து இந்த பக்கம் போனதுக்கப்புறம் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பார்வதிட்ட சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. விஜயா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு முத்து வந்து ஏன் வந்தீங்க, வராதிங்க, அங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ தான் அண்ணாமலையும் வராங்க. யாரடா வரவேணான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பார்த்தா விஜயா. அதான் வந்துட்டால, அப்புறம் ஏன் வரவேணான்னு சொல்கிற, வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே முத்தி வந்து இருங்கப்பா, ஆர்த்தி எடுத்து தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டு மீனா ஆர்த்தி கரைச்சிட்டு வர சொல்லி ஆர்த்தி எடுத்துட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. உள்ளே கூப்பிட்டதுக்கப்புறம் எல்லாரும் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. எத்தனை டைம் சொல்லியும் நீங்கள் கேஸ் வாபஸ் வாங்க மாட்டேன்னு தானே சொன்னீங்க, அப்புறம் எப்படி வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா வந்து ஒரு பிட்டை தூக்கி போடுறாங்க. அதான் மீனா வீட்டிலேருந்து எல்லாரும் வந்து சாரி கேட்டாங்களே, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் கேஸ் வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறமே தான் நடந்துச்சு அது அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே விஜயா வந்து அப்புறம் உங்கள் அப்பா வந்து பேசினாருடா, அதனால தான் வாபஸ் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி பொய் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னது, வக்கீல் கிட்டேருந்து ரெண்டு லட்சம் வந்ததுனால தான் வாபஸ் வாங்கினாங்க, இல்லைன்னா வாங்கியிருப்பாங்களா, வாங்கியிருக்க மாட்டாங்க. இந்த விஷயத்த யார்ட்டையுமே சொல்லாமல் மறைச்சிடுறாங்க. ஆனால் ரோகிணிக்கு மட்டும் டவுட் வந்துடுது, இவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. நாளைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, யாரை பிடிச்சா பதில் கிடைக்கும்னு ரோகிணிக்கு தெரியும். ஸ்ட்ரெயிட்டாக பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் விஷயத்த கறக்க போகிறாங்க. இதுக்கு நடுவில் சிட்டி வர ஃபோன் பண்ணி பணம் கேட்குறாரு. ரோகிணிக்கு இந்த அமௌண்ட்டு தெரிஞ்சிச்சுன்னா இந்த அமௌண்ட்டை எப்படி சுட்லாக் பண்ணலாம் தான் பார்ப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கிளிக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.